வணக்கம் வியூவர்ஸ், welcome to karuveppilai samayal. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா நார்த்தங்காய் பச்சடி தான். இந்த மாதிரி ஜூஸியாக இருக்கிற நார்த்தங்காய், இதை பாருங்கள், சாரே உங்களுக்கு இவ்வளோ தெரியுது பார்த்தீங்களா இங்கே. ஸோ இந்த மாதிரி ஜூஸியாக இருக்கிற நார்த்தங்காவை பச்சை கலரில் ரவுண்டாக இருக்கும், வாங்கி பொடி பொடியாக நறுக்கிண்டா தான் டேஸ்ட்டு நல்லா இருக்கும். பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இப்போது நல்லெண்ணெய் தான் விடணும். இதுக்கு நல்லெண்ணெய் விட்டுட்டேன். நல்லெண்ணெய் காயட்டும். காஞ்ச உடனே நம்ம தேவையானதெல்லாம் போடுவோம். நீங்கள் வெந்தய பொடி இருந்தாலும் போடலாம், நல்லா இருக்கும். நான் வெந்தய பொடி இல்லை, நான் கடுகு பொடித்த உடனே வெந்தயம் தான் போட போகிறேன். ஓ, கொஞ்சம் வெந்தய பொடி கூட இருக்குது இதில், சரி பார்த்துக்கலாம். கடுகு வெடிக்குதா? வெடிச்சுடுதா? ஆ, வெடிச்சு. இப்போ கடுகு வெடித்த உடனே இங்கே பாருங்கள், வெந்தயம் வந்து ஒரு பாதி கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். வெந்தய பொடி கொஞ்சம் போட்டுக்கிறேன். சரியா? இதெல்லாம் போட்டாச்சு. கொஞ்சம் பெருங்காயமும் போட்டுப்போம். பெருங்காயமும் கொஞ்சம் போட்டுப்போம். பெருங்காயம் கொஞ்சம் வாசனை இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான மிளகா, சிவப்பு மிளகா ஒரு 2 எடுத்து போட்டிருக்கேன். பச்சை மிளகா கண்டிப்பாக போடணும், அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி. பார்த்தீங்கன்னா நல்லா இப்பயே கம கம கம்மன்னு வாசனை வருது. அந்த பெருங்காயம், அந்த கருவேப்பிலை, அந்த சிவப்பு மிளகா, பச்சை மிளகா, வெந்தயம், என்னென்ன கடுகு, வெந்தயம், வெந்தய பொடி, பெருங்காயம், பச்சை மிளகா, சிவப்பு மிளகா, கொஞ்சம் இஞ்சி, கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டிருக்கேன். இது எண்ணெயில் கொஞ்சம் பொரிஞ்சிட்டா இதில் இருக்கிற காரம் அந்த எண்ணெயில் இறங்கிடும். ஸோ அப்போ இந்த மிளகாயும் நம்ம நல்லா சாப்பிட்லாம். அதனால தான் கொஞ்சம் நேரம் எண்ணெயில் வதக்குறோம். கலர் சேஞ்ச் ஆகிடுச்சுன்னா, மிளகாவோட கலர் சேஞ்ச் ஆகிடுச்சுன்னா நீங்கள் இப்போ நார்த்தங்காய் சேர்க்கலாம். கண்டிப்பாக கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், நறுக்கி வச்ச 2 நார்த்தங்காயை அப்படியே போட்டுக்கிறோம். இந்த நார்த்தங்காய்க்கு தேவையான உப்பை போட்டுறேன். ஏன்னா புளி போட போகிறோம் நம்ம, அதனால் இந்த உப்பு தேவையான அளவு கரெக்டாக இருக்கும். இந்த பச்சடியை நீங்கள் நல்லா சுண்ட வச்சிங்கன்னா வெளியிலேயே ஒரு வாரம் கூட வச்சுக்கலாம். ஆனால் என்ன பண்ணணும், டெய்லி கலரி கலரி விட்டுக்கணும். எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும், அவ்வளோதான். இந்த பச்சடி ஒரு வாரம் வெளியிலே வச்சுக்கலாம், நல்லாவே இருக்கும். இதுக்கு தேவையான மஞ்சப்பொடி போட்டுடணும். மஞ்சப்பொடி போட்டுட்டு புளி போடணும். இதுக்கு நான் புளி எவ்வளோ போடுறேன்றதை இப்போ காமிக்கிறேன். இது ஒரு பக்கம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு புளி எடுத்திருக்கேன் 2 இதுக்கு. அதை நான் வந்து வெந்நீரில் போட்டு கொதிக்க வச்சுட்டேன். இதை கரைச்சி இதில் ஊற்றணும். கொஞ்சமாக சாம்பார் பொடி இல்லைன்னா மிளகா தனியா பொடி நீங்கள் போடலாம். நான் வந்து இந்த அளவுக்கு சாம்பார் பொடி போடுறேன், ஒரு ஸ்பூன்.
மிளகா தனியா பொடியும் போட்டுக்கலாம். ஏன்னா இந்த நார்த்தங்காய் கொஞ்சம் நல்ல புளிப்பு இருக்கும், புளி வேற சேர்க்குறோம். அப்போ காரம் இன்னும் கொஞ்சம் வேண்டி இருக்கும் நமக்கு. காரம் போடாமல் இந்த மிளகா பொடி போடாமல் பச்சை மிளகா சிவப்பு மிளகா போட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்தீங்கன்னா இந்த காரப்பொடியே போட வேண்டாம். நான் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த சாம்பார் பொடி போட்டிருக்கேன். நீங்கள் வந்து மிளகாவும் சிவப்பு மிளகாவையும் ஜாஸ்தியாக போட்டிங்கன்னா இந்த பொடி போட வேண்டாம். இல்லை நான் பண்ணுற மாதிரி தான் பண்ணுறீங்கனாலும் பண்ணுங்கள். இப்போ இந்த பச்சை கலரில் இருக்கிற இந்த தோல், அந்த பச்சை கலர் போய் வெளுத்துரும். அது வரைக்கும் இது வேகணும். ஸோ அது வரைக்கும் வேகட்டும். நான் உங்களோட கனெக்டாக இருக்கேன். பாருங்கள், இப்போ நான் வந்து கொஞ்சம் நேரம் ஆகட்டும், வேகட்டும். கலர் வந்து அந்த தோலோட கலர் மாறட்டும்னு சொன்னேன்னா வாங்க காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இப்போ பச்சை கலரில் ஏதாவது இருக்கா பாருங்கள். தோலோட கலரே எல்லோ கலரில் மாறிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி பொறுமையாக இருக்கணும். இந்த கலர் தோலோட கலர் மாறிடுச்சுன்னா நமக்கு பச்சடி சூப்பராக இருக்கும், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான புளி, நான் காமிச்ச புளியை கரைச்சி வச்சுருக்கேன். இதை ஊற்றிடுறேன். இதை ஊற்றின உடனே கொஞ்சமாக வெல்லமும் போட்டுடுறேன். வெல்லம் வந்து இவ்வளோ போடலாம், டேஸ்ட் அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த குழம்பு வந்து கொதித்து கொஞ்சம் சுண்டிட்டா நம்ம இறக்கிட வேண்டியது தான். நீங்கள் தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் அப்படியே எடுத்துடலாம், கொஞ்சம் கொதித்த உடனே புளி வாசனை போன உடனே. ஆனால் நான்லாம் கொஞ்சம் திக்காக தான் பண்ணி வச்சுப்பேன், அப்போ தான் கெடாது. ஒரு 5-6 நாள் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். ஸோ இது கொதிக்கட்டும், கொதித்த உடனே சாப்பிடலாம். கிட்டத்தட்ட 10 நிமிஷம் கொதிக்க விட்ருக்கேன். இப்போ இந்த ஸ்டேஜ் இருக்குது பாருங்கள், காமிக்கிறேன். அவ்வளோதான். இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் போகிறோம். இன்னும் கெட்டியாக கூட வச்சுக்கலாம். ஆனால் நம்ம சாத்தில் பச்சடி சாப்பிட்ணுன்னா இந்த அளவுக்கு கொஞ்சம் கிரேவியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ நான் இந்த ஸ்டேஜில் அணைச்சிட போகிறேன். ஸோ நம்மளோட நார்த்தங்காய் பச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா கசப்பு, இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, உவர்ப்பு எல்லாம் இருக்கும் இதில். இது வந்து எக்ஸலண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு அறுசுவையும் சாப்பிட்டோம் அப்படின்ற ஒரு திருப்தி இருக்கும். நார்த்தங்காய் சாதமும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லணும். இதுவும் செஞ்சு பார்க்கணும். இந்த சீசனில் சும்மா சாரோடு கிடைக்கிது. அது வந்து அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ நம்மளோட ஆர்டருக்கு என்ன பண்ணணும்? 8300820475. நம்மளோட வெயிட் லாஸ் பவுடர் இருக்குது, ஹெல்த் மிக்ஸ் இருக்குது, சத்துமாவு கஞ்சி இருக்குது, எல்லா பொடி ஐட்டம்ஸ் இருக்குது, ஊறுகாய் ஐட்டம்ஸ் இருக்குது, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. அது இல்லாமல் இப்போ புதுசாக நான் வந்து ஆவாரம் பூ தேநீர், அதாவது டீ எப்படி குடிக்கிறதுன்னு ஒரு வீடியோ போட போகிறேன். அதுவும் நான் சேல்ஸ் பண்ண போகிறேன். உங்களுக்கு வீடியோ போட்ட பிறகு எங்களுக்கு ஆர்டர் கொடுங்க. ஆரோக்கியமாக சாப்பிட்றோம், ஆரோக்கியமாக இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.